இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் அந்த மாநிலத்தினுடைய மிக முக்கியமான பாஜக தலைவரும் அவருடைய ஆதரவாளர்கள் பதினேழு பேரும் சேர்ந்து பாஜக கட்சியிலிருந்து விலகுவதாக பாஜக தலைமை பொறுப்பாளருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இதன் மூலமாக அந்த மாநிலத்தில் ஆளும் பாஜகவிற்கு எத்தனை நாள் ஆட்சி தொடருமோ என்கிற ஆபத்து இன்றைக்கு வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐந்து மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தல் நடக்கவிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், தமிழ்நாடு, கேரளம் உட்பட ஐந்து மாநிலங்களில். அதில் ஒன்று அசாம். அசாமில் தான் தேர்தல் வெகு விரைவில் நடப்பதாக சொல்லக்கூடிய இந்த இடத்துல பாஜகவுடைய மிக முக்கியமான தலைவர் அந்த கட்சியிலிருந்து விலகி இருக்கிறார் அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய பெயர் ராஜேஷ் கோகைன். இந்த ராஜேஷ் கோகைன் அப்படிங்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா அசாமில் இருக்கக்கூடிய நாகேன் என்று சொல்லக்கூடிய இடத்திலிருந்து நான்கு முறை பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டவர். அசாம் மாநிலத்தினுடைய பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர். அவர் தான் இன்றைக்கு ராஜினாமா கடிதத்தை கொடுத்திருக்கிறார். கொடுத்தவர் அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கிறது. ஒரு மாநிலத்தினுடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய திலீப் சைகியா அவருக்கு எழுதிய கடிதத்தில் சொல்றார், முதல் விஷயமா சொல்றாரு, கட்சியினுடைய தலைமையே மிகப்பெரிய அளவில் மதவெறி அரசியலை, வகுப்புவாத அரசியலை கையில் எடுக்கிறார்கள். யாரை சொல்றாரு? ஹிமந்த பிஸ்வ சர்மா என்று சொல்லக்கூடிய அசாமினுடைய தற்போதைய முதல்வர் இருக்கிறார் இல்லையா, அவரை சொல்றார். அவர் அவரு ஆட்சி பொறுப்பில் இருந்துட்டு மிகப்பெரிய அளவில் மதவெறி அரசியலை தூண்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது விஷயம், அசாமினுடைய அசாமினுடைய பூர்வ குடிமக்களா குடிமக்களாக இருக்கக்கூடிய இந்த மண்ணின் மக்களுக்கு நாம் தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்த ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை அப்படிங்கிற செய்தியை சொல்றார். ஏன்னா பழங்குடி மக்களுக்கு சில உரிமைகள் கொடுப்பதாக சொல்லியிருந்தார்கள் தேர்தல் வாக்குறுதிகளில். அதை எதையுமே modi யும் அமித்ஷாவும் பரிசீலிக்கல, அசாமினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஹிமந்த பிஸ்வ சர்மா பரிசீலிக்கல, செய்யல அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான விஷயத்தை சொல்றார். இப்போ இவ்வளவு கூட்டமாக பாஜக கட்சியிலிருந்து இவ்வளவு பேர் விலகி இருக்கிறார்னா இது மட்டுமா காரணமாக இருக்க முடியும்? பாஜக மதவெறி அரசியலை செய்கிறது அப்படிங்கிறதுக்கு ஏராளமான உதாரணங்கள் சொல்ல முடியும். ஆனால் இந்த நேரத்தில், அதுவும் எலெக்ஷன் நடக்கக்கூடிய நேரத்தில் அவங்க இவ்வளவு பேர் சேர்ந்து வெளியே வந்திருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு மற்றொரு காரணம் இருக்கிறது. ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்பு அசாமில் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவராக இருப்பவர் கௌரவ் கோகாய், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கௌரவ் கோகாய் தலைமையிலான காங்கிரஸ் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு மனு கொடுக்குறாங்க. அந்த மனு என்ன அப்படின்னா, அசாமில் இருக்கக்கூடிய பாஜக ஒரு ஏஐ வீடியோவை சில தினங்களுக்கு முன்பு வெளியிடுகிறார்கள். அந்த ஏஐ வீடியோனுடைய தலைப்பு என்ன தெரியுமா?
அஸ்ஸாம் வித்தவுட் பிஜேபி, அதாவது தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஏஐ வீடியோ, அதுவும் தலைப்பு அஸ்ஸாம் வித்தவுட் பிஜேபி, அதாவது பிஜேபி இல்லாத அஸ்ஸாம் எப்படி இருக்கும், அதுக்கு அவங்க சில காரணங்கள் அந்த ஏஐ வீடியோவில் சொல்கிறாங்க. பாஜக மட்டும் அசாமில் இல்லை அப்படின்னா இங்கு முஸ்லீம்களுடைய மக்கள் தொகை அதிகரிக்கும். வழக்கமாக சொல்கிறது ஆர்எஸ்எஸ் நூறு வருஷமாக சொல்லிட்டு இருக்கிறதான். அடுத்தது சொல்கிறான், பீஃப் சட்டபூர்வமாக மாற்றப்படும், பீஃப் சாப்பிடுவது அப்படிங்கிறது சட்டபூர்வமாக மாற்றப்படுமா. அடுத்ததாக அசாமினுடைய மிக முக்கியமான நகரங்கள் எல்லாம் முஸ்லீம்களுடைய கட்டுப்பாடுகளில் வந்துவிடும் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் சில விஷயங்கள் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி ஒரு பாகிஸ்தான் கொடிக்கு முன்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு, அவருக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியோடு இவர்களுக்கு காங்கிரஸுக்கு தொடர்பு இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை போடுறாங்க. இந்த ஏஐ வீடியோவை வெளியிட்டாங்க. இந்த ஏஐ வீடியோவுக்கு தடை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சி எங்கே போகுது? சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகுது. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு அதிரடி உத்தரவு வந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, உடனடியாக இந்த ஏஐ வீடியோவை நீக்கம் செய்ய வேண்டும். அது மட்டுமல்ல, பாஜக இதில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சுத்த அயோக்கியத்தனம், எதுவுமே உண்மை கூட கிடையாது, முழுக்க முழுக்க பொய்கள், இதற்கு சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கணும். இந்த மாதிரியான வீடியோக்களை தயாரித்தவர்களின் மீது சட்டபூர்வமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு செய்தியை கூடுதலாக சொல்கிறார்கள். நான் என்ன சொல்றேன்னா, தேர்தலில் தோற்கும் போது இந்த மாதிரியான விஷயங்களோட இவர்கள் களத்தில் வருவது என்பது புதுசெல்லாம் இல்லை. நான் நம்முடைய பிரதமர் modi விஷயத்தை உங்களுக்கு நினைவு கூட்ட விரும்புகிறேன். போன பாராளுமன்ற தேர்தலில் இப்போ தேர்தல் ஆணையம் பல கட்டங்களாக, உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலே எங்கேயுமே நடக்கிறது இல்லை, இந்தியாவில் மட்டும்தான் பல கட்டங்களாக தேர்தல் நடத்துவது. ஏன்னா எஜமானர்கள் என்ன சொல்கிறார்களோ அதானே கேட்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு ஒரு தகவல் வருகிறது. என்ன அப்படின்னா, இந்த முதல் கட்டத்தை ரெண்டு தேர்தல்லையுமே இந்து சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரிய அளவில் வாக்களிக்க வரல அப்படின்னு. உடனடியாக modi என்ன சொன்னார் தெரியுமா? நீங்கள் வாக்களிக்காவிட்டால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய தாலிகள் திருடப்படும் சொன்னாரா இல்லையா? ஏன்னா தோற்பது உறுதியாகிவிட்டது என்று தெரிந்தால் இப்படி ஏதாவது ஒரு பொய்யை ஏதாவது ஒன்று சொல்லி திரும்பவும் அதிகாரத்தை தக்க வைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவது என்பது இன்னைக்கு நேத்தைக்கு இல்லை, நூறு வருஷமா இவங்க பண்ணிட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரியும். இதைத்தான் இன்றைக்கு அசாமில் இன்னொரு வடிவத்தில் செய்கிறாங்க. ஆனால் அசாம் தெளிவாக சொல்கிறது, என்ன சொல்றது? நாங்கள் இனிமேல் பாஜகவிற்கு இங்கே அனுமதி இல்லை. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியும், அசாமில் நாற்பது சதவீதம் முஸ்லீம் மக்கள் இருக்கிறார்கள் இல்லையா? நாற்பது சதவீதம் முஸ்லீம் மக்கள் இருக்கக்கூடிய பகுதியில் கடந்த காலங்களில் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏராளமான சிறு சிறு கட்சிகள் துவங்கி இந்த முஸ்லீம்களுடைய வாக்குகள் சின்னாபின்னமாக பிரிக்கப்பட்டது.
இதனுடைய விளைவாக இதை சரியாக ஆர்எஸ்எஸ் அங்கே பயன்படுத்தி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறாங்க. அதை இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரிந்திருக்கிறார்கள். இன்னொன்று, அங்கே இருக்கக்கூடிய இந்துக்களும் சரி, கிறிஸ்தவர்களும் முஸ்லீம்களும் சரி, பாஜக இருந்தாச்சுன்னா இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய ஒற்றுமைக்கு அது பிரச்சனை. அது அதனால் இவர்கள் துரத்தி அடிக்கப்பட வேண்டும், மத ஒற்றுமை பேணி காக்கப்பட வேண்டும், ஜனநாயகம் நீடிக்க வேண்டும்னா அது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத சரியாக புரிஞ்சிருக்கிறாங்க. அதனுடைய விளைவாக இன்னைக்கு என்னன்னா, அது மக்கள் மத்தியில் பிரதிபலித்திருக்கிறது. அது பாஜகவில் இருக்கக்கூடிய சில தலைவர்களுக்கே புரிந்திருக்கிறது. அதனால தான் என்ன பண்றாங்கன்னா, அந்த கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக ராஜினாமா செய்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை பார்க்குறாங்க. நல்லா சொல்றேன், வரக்கூடிய சில மாதங்களிலே இந்த ஐந்து மாநிலங்களுக்கும் சட்டமன்ற தேர்தல் நடக்கிறது. கேரளாவையும் தமிழ்நாடையும் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டாம். ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிறது நீ திருத்தி அமைக்கப்படும். ஜீரோ ஓட்டு பாஜக, டெபாசிட்டு கூட இந்த ரெண்டு மாநிலங்களையும் வாங்கலை அப்படிங்கிற பெயரோடு அந்த பெயர் வந்து modi க்கும் அமித்ஷாவுக்கும் இந்த இரண்டு மாநிலங்களும் பெற்றுக் கொடுக்கும். அதில் நமக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. போதாக்குறைக்கு மேற்கு வங்கம் சொல்லவே வேண்டாம். இப்போது அசாமும் தயாராகி இருக்கிறது. என்ன அப்படின்னா, பாஜக எங்கள் மாநிலத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து என்பதை புரிந்திருக்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.